ம்.
அடுத்து அசத்து போவது இசை மேதை விஜயா.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்னும் பார்த்து கொண்டிருந்தால் என்னாவது? இந்த பார்வைக்கு தானா பெண்ணானது? நான் கேட்டதை தருவாய் என்றாவது? இன்னும் கேட்டு கொண்டிருந்தால் என்னாவது? இந்த கேள்விக்கு தானா பெண்ணானது? நெஞ்சே கோட்டையை திறப்பாய் என்றாவது? இன்னும் பார்த்து கொண்டிருந்தால் என்னாவது? மாலைக்கு மாலை காதலை பேசும் வார்த்தைகள் பேசிட வேண்டும். பேசிடும் போதே கைகளினாலே வேடிக்கை செய்யவும் வேண்டும். அதில் ஓடி வரும் இன்பம் கோடி வரும். இன்னும் பார்த்து கொண்டிருந்தால் என்னாவது? இந்த பார்வைக்கு தானா பெண்ணானது? நான் கோட்டை தருவாய் என்றாவது? இன்னும் பார்த்து கொண்டிருந்தால் என்னாவது? காட்டுப்புறாக்கள் கூட்டுக்குள் பாடும் பாட்டுக்கு யார் துணை வேண்டும்? தோட்டத்து பூவை மார்புக்கு மேலே சூடிய யார் சொல்ல வேண்டும்? இங்கு யாரும் இல்லை, இனி நேரமில்லை. இன்னும் கேட்டுக் கொண்டிருந்தால் என்னாவது? இந்த கேள்விக்கு தானா பெண்ணானது? நெஞ்சே கோட்டை திறப்பாய் என்றாவது, இன்னும் கேட்டுக் கொண்டிருந்தால் என்னாவது? கொண்ட பூவில் வண்டு விழுந்து தேன் குடித்ததார் போலே, கேட்பதை கேட்டு பார்ப்பதை பார்த்து வாழ்ந்திட துடிப்பதனாலே இனி பிரிவதில்லை உன்னை விடுவதில்லை, இன்னும் பார்த்து கொண்டிருந்தால் என்னாவது? இந்த பார்வைக்கு தானா பெண்ணானது? நான் கேட்டதை தருவாய் என்னாவது? இன்னும் கேட்டு கொண்டிருந்தால் என்னாவது? இந்த கேள்விக்கு தானா பெண்ணானது? நெஞ்சே கோட்டையை திறப்பாய் என்றாவது, இன்னும் பார்த்து கொண்டிருந்தால் என்னாவது? இன்னும் கேட்டு கொண்டிருந்தால் என்னாவது? நன்றி, வணக்கம்.
நல்லா இருந்தது. Very good.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்ச எண்ணாமல அண்ணன் தண்ணி உண்ணாமல எங்குற. அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்ச எண்ணாமல அண்ணன் தண்ணி உண்ணாமல எங்குற. ஆசையில கத்துதையா என் வயசு, உன் மீசையில சிக்குதையா என் மனசு. நான் காதல் சொல்ல காதல் சொல்லும் கண்டாயின் கணக்கு.
அன்ன கிளி அன்ன கிளி அத்த பெத்த வண்ண கிளி, கூடுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி? உன்னழகு மூச்சு வாங்கி நிக்குதடி, உன் விண்ணழகு பித்தங்குள்ள வைக்குதடி. நீ எந்த ஊரில் வாங்கி வந்தே இந்த சொப்பு பொடி?
அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்சு எண்ணாமல அங்கங்கள் உண்ணாமல எண்ணி ஏங்குது. நேசமுள்ள மாமன் கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, உன் நெத்தியில விழுந்த முடி நெஞ்சில் இருக்குமே.
ஈரத்தல துவட்டும் துணி என் மேல் சிந்தட்டுமே, உன் இடுப்பை சுத்தி கட்டும் சேலை என்னை கட்டட்டுமே.
அழகான வீரனே, அசகாய சூரனே, கருத்தான வல்லவனே, கலிகால கண்ணனே.
நாடகம் தொடங்கினால் நான் உந்தன் தொண்டனே. அன்
அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்சு எண்ணாமல, அங்கங்கள் உண்ணாமல எண்ணி ஏங்குது.
பிரம்மனுக்கு மூடு வந்து உன்னை படைச்சிட்டான், அடிக்காமனுக்கு மூடு வந்து என்னை அனுப்பிட்டான்.
சாமிக்குந்தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான். நான் தாவணிக்கு வந்த நேரம் பொண்ணு அனுப்பிட்டான்.
வாழ்ந்தாக வேண்டுமே வளர்ந்தாடு கண்மணி, தாள பூவுக்கு இருக்காது அம்மணி.
பூச்சா பறிக்கணும் முதிராது மாங்கனி.
அன்ன கிளி அன்ன கிளி அத்த பெத்த வண்ண கிளி, கூடுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி? உன்னழகு மூச்சு வாங்கி நிக்குதடி, உன் பின்னழகு பித்தங்கோட வைக்குதடி. நீ எந்த ஊரில் வாங்கி வந்தே இந்த சொப்பு பொடி?
அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்சு எண்ணாமல, அங்கங்கள் உண்ணாமல எண்ணி ஏங்குது.
ஆ ஓஹோ.
ஆசையில சொக்குதையா இதயத்தில், உன் சிக்குதையா என் மனசு. உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்டாயம் கொலுசு.
அன்ன கிளி அன்ன கிளி அத்த பெத்த வண்ண கிளி, கூடுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்ச அண்ணாமல, அன்பன் அண்ணாமல இன்னும் எங்குது.
நன்றி.
ஓகே, இப்ப ராஜேஸ்வரி அம்மா பாட போறா.
ஆ ஆ.
ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன், அருள்மொழி கூறும் பறவையில் ஒலி கேட்டேன். என் இறைவன் அவனே அவனே எனும் பாடும் மொழி கேட்டேன். என் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். இரவும் மாலை பொழுதினிலே என் இறைவன் வந்தான் தேரினிலே. ஏழையின் இல்லம் இது என்றான், இருவிழியாலே மாலையிட்டான், இருவிழியாலே மாலையிட்டான். என் இறைவன் அவனே அவனே எனும் பாடும் மொழி கேட்டேன். என் தலைவன் அவனே அவனே என்னும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். காதல் கோவில் நடுவினிலே கருணை தேவன் மடியினிலே, காதல் கோயில் நடுவினிலே கருணை தேவன் மடியினிலே, யாரும் அறியா பொழுதினிலே அடைக்கலமானேன் மடியினிலே, அடைக்கலமானேன் மடியினிலே. என் இறைவன் அவனே அவனே என்னும் பாடும் மொழி கேட்டேன். என் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன்.
அருள்மொழி கூறும் பறவையின் ஒலி கேட்டேன். என் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். வணக்கம்.
Very nice, very nice.
அருமையா பாடுதல் நீங்க, அருமையா பாடுதல் நீங்க.
கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதலென்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிப்பிகள் செய்த உருவமடா. அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதலென்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிப்பிகள் செய்த உருவமடா. அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. தொட்டு தொட்டு நின்றன கைகள், சுட்டு சுட்டு கொன்றன கண்கள். தொட்டு தொட்டு நின்றன கைகள், சுட்டு சுட்டு கொன்றன கண்கள். நான் கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வண்டு. நான் கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வண்டு. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதலென்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிப்பிகள் செய்த உருவமடா. அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. தங்கரதம் போல் வருகிறாள், அள்ளி தண்டுகள் போலே வளைகிறாள். தங்கரதம் போல் வருகிறாள், அள்ளி தண்டுகள் போலே வளைகிறாள். குங்கும பூ போல் சிரிக்கிறாள், இன்ப கோட்டைக்கு என்னை அழைக்கிறாள். குங்கும பூ போல் சிரிக்கிறாள், இன்ப கோட்டைக்கு என்னை அழைக்கிறாள்.
காலையில் மலரும் தாமரை பூ, அந்தி கற்களில் மலரும் மல்லிகை பூ. காலையில் மலரும் தாமரை பூ, அந்தி கற்களில் மலரும் மல்லிகை பூ. இரவில் மலரும் அல்லிப்பூ, அவள் என்றும் மணக்கும் முல்லைப்பூ. அவள் இரவில் மணக்கும் அல்லிப்பூ, அவள் என்றும் மணக்கும் முல்லைப்பூ. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதலென்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிப்பிகள் செய்த உருவமடா. அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதலென்னும் சாறு புழிந்து தட்டி தட்டி சிப்பிகள் செய்த உருவமடா.
ஓகே.
மூங்கிலிலே பாட்டிசைக்கும் காற்றலையை தூதுவிட்டே அவள் முகவடிவை மனம் பார்த்த பின்னே அந்த பௌர்ணமியை இவன் ரசிப்பதில்லை. அவள் முகவடிவை மனம் பார்த்த பின்னே அந்த பௌர்ணமியை இவன் ரசிப்பதில்லை. மூங்கிலிலே பாட்டிசைக்கும் காற்றலையை தூதுவிட்டே இருவிழி கவிதை தினசரி படித்தேன், பொருளதை அறிய வழி ஏதுமில்லை. ஆ இருவிழி கவிதை தினசரி படித்தேன், பொருளதை அறிய வழி ஏதுமில்லை. புது புது வார்த்தை தினம் தினம் தேடி பார்வையில் அமுதாய் அவள் வடித்தாள். நீரலை போலவே நீல விழிக்கோலங்கள் நெஞ்சை நீராட்டவே நெருடித்தாலாட்டவே என் கற்பனைக்கு விதை தூவினாள். என் கற்பனைக்கு விதை தூவினாள். மூங்கிலிலே பாட்டிசைக்கும் காற்றலையை தூதுவிட்டே ஆடை ஒன்றை எடுத்து தென்றலுக்கு உடுத்த மின்னலென நெளிந்த மேனகையோ. ஆடை ஒன்றை எடுத்து தென்றலுக்கு உடுத்த மின்னலென நெளிந்த மேனகையோ. செங்கரும்பு சாறும் செவ்விதழில் தானே இனி பெண்ணும் சுவையை கற்றுக்கொண்டது. மாது இதழிடத்திலே மாதுளங்கனி முத்தைச் சிவப்பாக்கவே மாதவம் செய்தது அவள் வரம் தரவே செந்நிறமானது. ஓய் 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 ஓய். அவள் வரம் தரவே செந்நிறமானது. மூங்கிலிலே பாட்டிசைக்கும் காற்றலையை தூதுவிட்டேன். அவள் முகவடிவை மனம் பார்த்த பின்னே அந்த பௌர்ணமியை இவன் ரசிப்பதில்லை. நன்றி.
நல்லா படிச்சீங்களா ஐயா? நல்லா படிச்சு. ஓகே, ஜெயா சக்தி.
நெஞ்சத்திலே நீ நேற்று வந்தாய், நேற்று முதல் ஓர் நினைவு தந்தாய். நினைவு தராமல் நீ இருந்தால் கனவுலகில் நான் வாழ்ந்திருப்பேன். நெஞ்சத்திலே நீ நேற்று வந்தாய், நேற்று முதல் ஓர் நினைவு தந்தாய். நூலிடை மீதொரு மேகலையாட, மாலை கனிகள் ஆசையில் பாட, ஏலம் பூங்குழலின் இசை பாட, எண்ணம் யாவும் எங்கேயோட. காலையில் உறங்கி மாலையில் எழுந்தால் கண்களிரண்டில் நிம்மதியேது, நிம்மதியேது, நிம்மதியேது. நெஞ்சத்திலே நீ நேற்று வந்தாய், நேற்று முதல் ஓர் நினைவு தந்தாய். நினைவு தராமல் நீ இருந்தால் கனவுலகில் நான் வாழ்ந்திருப்பேன். நெஞ்சத்திலே நீ நேற்று வந்தாய், நேற்று முதல் ஓர் நினைவு தந்தாய். காவிரி ஆறென நீர் விளையாட, கன்னி மலர்கள் தேன்மலையாக. காவிரி ஆறென நீர் விளையாட, கன்னி மலர்கள் தேன்மலையாக. பாதி விழிகள் காதலில் மூட, பாலில் விழுந்த பழம் போலாட. நீ தர வேண்டும் நான் பெற வேண்டும், நிலவினிலாடும் நிம்மதி வேண்டும், நிம்மதி வேண்டும், நிம்மதி வேண்டும். நெஞ்சத்திலே நீ நேற்று வந்தாய், நேற்று முதல் ஓர் நினைவு தந்தாய். நினைவு தராமல் நீ இருந்தால் கனவுலகில் நான் வாழ்ந்திருப்பேன். நன்றி, வணக்கம்.
அருமையா பாடுனீங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Very good, very good. உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.